எந்த பாராபட்சமும் பார்க்க கூடாது என்பதுதான் எல்லா மதத்தின் தாற்பயமும் கூட, கொள்கையும் கூட. ஆனா தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்து மதம் என்பது நிந்திக்கப்படுகிறது.
இப்படி வந்து, நீ இப்படி வந்து, நீ இப்படி வந்துடா.
சனாதன தர்மம் என்றால் அதை கொசு போல ஒழிப்பேன் என்று சொல்வது, சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் நமது இறைவனை தமிழ் எப்படி ஒலிக்கிறதோ அதே மாதிரி சமஸ்கிருதம் ஒலிக்கிறது. சமஸ்கிருதம் ஒலிக்கும் போது தமிழ் ஒலிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லல. தமிழ்ல நம்ம எல்லாருமே வழிபாட்டை நாம் எல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். ஆனா நம்ம எதையுமே வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டுல எதையுமே நாம் மூத்த மொழின்னு சொல்லுவோம். ஆனா அதே நேரத்துல நம்ம செத்த மொழின்னு இன்னொரு மொழியை சொல்லக்கூடாது. மூத்த மொழி நம்ம அம்மாவின் மொழி, நம்ம அன்னை மொழி தமிழ் மொழி. அந்த அம்மாவே இன்னொரு மொழிய நிந்திப்பதை விரும்ப மாட்டாள். என்னதால் நம் தமிழ்தாய் அந்த அளவிற்கு பரந்த மனப்பான்மை உடையவள். அதனால் பாராபட்சமாக பேசுவதை ஆஹ் உதயநிதி போன்றவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாரோட உணர்வுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும், மதிப்பளிக்க.